அண்ணன் உள்ளிட்ட மு பகுதியிலே வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் தேர்தல் களத்தில் நான் சந்தித்த சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் பொதுவாக வந்து திமுக ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்தால் காசு கொடுத்து ஆட்களை கூட்டிகிட்டு வருவாங்க ஐயா மதிப்புக்குரிய சின்னவர் அவர்கள் வந்தால் காசு கொடுத்து ஆட்களை கூட்டிக் கொண்டு வருவார்கள் அப்ப இன்னைக்கு ஒரு வித்தியாசமான சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஊரில் நம்ம பரப்புரைக்கு போகும்போது பரப்புரை செய்வதற்கே காசு கொடுத்து ஆளை கூட்டி வந்து உட்கார வச்சுருக்கான் நம்மளை பார்த்த உடனே ஐயோ எல்லாம் கிளஞ்சு ஓடுங்க கிளஞ்சு போயிருங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாராங்க ஓடு அப்படின்னு ஓட வைக்கிறான் ஓடி போற பெண்களை எங்கம்மா போறீங்கன்னு கூப்பிட்டாங்க ஏன்னு தெரியலை நீங்க எல்லாம் அப்படியே போயிருங்க அப்புறமா கூப்பிட்டதுக்கப்புறம் வாங்க அப்படிங்கிறான் திமுக அறுபது ஆண்டு காலமாக இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய மிக கேவலமான ஒரு மூன்றாந்தரமான செயல்பாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பரப்புரைக்கு கூட ஒரு கிராமத்தில் யாரும் அதில் வேட்பாளர் இல்லை யாரும் இல்லை ஒரு நாலஞ்சு திமுக கொடியை பிடிச்சிக்கிட்டு கிராமத்தில் இருக்கிற வீடுகளில் போய் ஓட்டு கேட்கணும் அதுக்கு கூட காசு கொடுத்து ஆட்களை பெண்களை திரட்டி வைக்கின்ற ஒரு மிக கேவலமான ஒரு மூன்றாந்தரமான செயல்பாட்டை ஒரு அரசியல் செயல்பாட்டை நிறுவி இருக்கிற கட்சி திமுக கட்சி இதை கண்ணுக்கு எதிராக பார்த்தோம் அவர்களை தடுத்து நிறுத்தி திமுக தங்கச்சி மூணு கேள்வி கேட்டா மூணு கேள்விதான் கேட்டா தெரித்து ஓடுகிறார்கள் திருப்பி சண்டைக்கு வருவார் ஏதாவது ரசபாசமாக ஆய்விட போகிறது என்று எங்களோடு வந்த காவல்துறை கண்கா காவல்துறை உதவி ஆய்வாளர் பதச்சு போய் நிக்கிறார் ஐயோ வேணா ஐயா வேணா ஐயா போயிடலாம் தங்கச்சி எவ்வளவு பெரிய கோபக்காரியை எப்படி எதிர்த்து கேள்வி கேட்பார் என்பதை இன்றைக்கு நான் நேருக்கு சந்தித்தேன் திமுக காரன் தெரிச்சு ஓடுனா தெரிச்சு கொடியெல்லாம் பிடுங்கிட்டு ஓடுனாங்க அதுக்கப்புறம் ஒரு அம்மா வந்தாங்க வந்து நாங்க கீழே இறங்கி துண்டறிக்கையை கொடுத்துட்டு போறோம் அந்த அம்மா வந்து கேட்டுச்சு ஐயா உங்களுக்கு ஓட்டு போட்டா அரசாங்கம் கொடுக்குற ரூபா இந்த அரசாங்கம் கொடுக்குற நல்லதெல்லாம் எங்களுக்கு செய்ய மாட்டாங்களாமே திமுக காரங்க வந்து வீடு வீடாக சொல்லிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லுது ஒரு அம்மா ஒரு சந்தேகம் கேட்குது ரகசியமாக கூப்பிட்டு உங்களுக்கு எனக்கு நான் நாம் தமிழர் கட்சியில் ஓட்டு போடுறேன் மை சின்னத்துக்கு ஓட்டு போடுறேன் அப்படி போட்டால் உனக்கு ஆயிரம் ரூபா வராமல் போயிடும் நீ ஓட்டு போடாதேன்னு சொல்கிறாங்களே என்னையா நாங்கள் ஓட்டு போட்டா பணம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு அம்மா கேக்குது என்ன செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க ரகசியமாக இவர்கள் ஒவ்வொரு ஊர்லையும் அஞ்சு இடத்துல மரண வீடுகளில் போடுற கொட்டா போட்டு திமுக உட்கார்ந்து என்ன வேலை செய்து பாருங்க நீ நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா ஒரு இடத்துல கூட நீ மாம்பழத்துக்கு ஓட்டு இல்ல நாங்க சந்திச்ச மக்கள் யாரு மாம்பழத்துக்கு ஓட்டு அவங்க சொல்லவே இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாத நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா உனக்கு மகளிர் தொகை கிடைக்காது கிடைக்காம போயிருந்தேன் ரெண்டா டேய் எங்க துண்டறிக்கையை வாங்கி பாடுறா என் தங்கச்சி கொடுத்துருக்கிற உறுதிமொழியை வாங்கி பாரு என் தங்கச்சி இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆனா மத்திய மாநில அரசுகளினுடைய மக்களுக்கு செய்வதாக நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய திட்டங்களை ஒன்னு விடாம நிறைவேற்றுவா சங்க பிடிச்சி நெரிச்சு விடுவா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மகளிர் உதவி தொகை கொடுக்கறேன்னு சொல்லிட்டு விக்கிரவாண்டியில நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா கொடுக்காம இருந்துருவேன் நாங்க விட்டுட்டு பார்த்துட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா நெரிச்சு கொன்னுடுவோம் அரசை இயங்காம போயிடும் மக்களை ஒரு அப்பாவி மக்களை மிரட்டுறீங்களா நீங்க நான் கேட்கிறேன் என் அன்பான இந்த விக்கிரவாண்டி தொகுதி மக்களே திமுகவினுடைய இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படாமல் நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமாம் மைக் சின்னத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமானினுடைய அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா பொன்னி வளவனுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க என் தங்கச்சி எம்எல்ஏ ஆட்டம் அதுக்கப்புறம் திமுகவுக்கு திராணி இருந்தா திமுகவுக்கு தைரியம் இருந்தா இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு நீ திட்டங்களை இருந்து நடத்த ஒரு அம்மா சந்திக்கிறான் அந்த அம்மா கலங்கி போய் சொல்லுது ஐயா எங்களுக்கு இலவசமா எதுவும் கொடுக்க வேண்டாம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டாம் ஏ இந்த சங்கத்தில் எங்களுக்கு எந்த அரிசி இலவசமாக கொடுக்க வேண்டாம் என் புருஷன் குறைஞ்சது மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான் அவன் சம்பாதிக்கிற காசு என் வீட்டுக்கு வந்தால் போதும் இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் வச்சு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது டாஸ்மார்க்கை மூட சொல்லுங்க சீமான் ஐயா கிட்ட சொல்லி டாஸ்மார்க்கை மூட சொல்லுங்க அப்படின்னு சொன்னபோது நான் சொன்னேன் அந்த அம்மாவுக்கு அம்மா தோள்களை பிடித்துக் கொண்டு சொன்னேன் அம்மா எங்கள் அண்ணன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்தா முதல் கையெழுத்த இந்த டாஸ்மார்க்கை மூடுவதுதான் இன்றைக்கு நாங்கள் அதிகாரம் இல்லாமல் இருக்கின்றோம் உங்கள்கிட்ட அங்கீகாரம் பெற்று நாங்கள் உங்ககிட்ட அதிகாரம் கேட்டுதாமா வந்து கதறிட்டு நிற்கிறோம் நீ கவலைப்படாத உன் புருஷன் சம்பாதிக்கிற அந்த பத்தாயிரம் ரூபாய் காசு உன் வீட்டுக்கு வரும் அதற்கான காலம் ஒரு நாள் வரும் அது ரொம்ப தூரத்தில் இல்லை எங்கள் அண்ணன் சந்தமரன் சீமான் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆனா நிச்சயமா டாஸ்மாக நாங்கள் மூடிடுவோம் சொன்னோம் இந்த படுபாவிகள் கள்ளச்சாராய தமிழ்நாடு முழுசும் ஊடகங்களை சொல்றான் தமிழ்நாடு முழுசும் கள்ளச்சாராயம் எவெல்லாம் காய்ச்சலான்னு லிஸ்ட் எடுத்திருக்கானுங்க எடுத்துட்டு நீ எல்லாம் தனித்தனியாக காய்ச்ச கூடாது நாங்கள் ஒரே இடத்துல காய்ச்சி தமிழகம் சொல்லி தமிழ்நாடு முழுவதும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண கள்ளச்சாராய வியாபாரிகள் தமிழ்நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் எங்க அண்ணன் செந்தமல்லன் சீமான் கள்ளச்சாராய வியாபாரின்னு சொல்லிட்டாருன்னு கொந்தளிக்கிறாங்க குதிச்சு நெய் அப்படியே எண்ணெயில கொதிக்கிற எண்ணெயில விழுவுறாங்க ஏடா கள்ளச்சாராயத்தை காய்ச்சி தமிழ்நாடு முழுதும் சப்ளை பண்ற நீங்க சாராய வியாபாரி இல்லாம நீங்க யாரு நான் கேக்குறேன் கல் குடிச்சா கல்லுல ஆல்கஹால் நாலு பர்சன்ட் தான் இருக்கு கல்லுல ஆல்கஹால் நாலு சதவீதம் தான் இருக்கு ஆனா சாராயத்துல ஆல்கஹால் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு அப்ப எது கொடும் கொடுமையானது என்று பாருங்க அன்பான உறவுகளை பாத்தீங்கன்னா இவங்க அடிக்கிற கூத்து கெஜ்ரிவால் நூறு கோடிக்கு கெஜ்ரிவால் நூறு கோடிக்கு சாராய மது ஊழல் செய்து விட்டார் என்று சொல்லி அவருக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்து கைது பண்ணி உள்ள திமுக ஒரு லட்சம் கோடிக்கு டாஸ்மாக ஊழல் செய்திருக்கிறது ஆனால் இந்த மத்திய அரசு பாஜக அரசு மோடி அரசு அனுசரணையா நடந்துக்குது தட்டி கொடுத்து நடந்துக்குது திமுக நாங்க பாசிச பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறோம் சொல்லி பாரதிய ஜனதா கட்சியோடு கள்ள உறவு வைத்திருப்பதால் தான் நூறு கோடி ஊழல் பண்ண கெஜ்ரிவால சிறையில தூக்கி போடுறான் ஒரு லட்சம் கோடி டாஸ்மாக மதுக்கடையில் ஊழல் பண்ண திமுக அனுசரிச்சு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வைத்திருக்கிறான் அன்பான உறவுகளை எத்தனை தடவை எப்படி எப்படி சுத்தி பார்த்தாலும் நமக்கு தேவை அதிகாரம் மட்டும் தான் அந்த அதிகாரத்தை அடைகின்ற வரை நாம் தொடர்ந்து களத்தில் நிற்போம் நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு அதிகாரம் கிடைக்கின்ற போது மட்டும்தான் அடைவார்கள் மக்கள் அமைதி அடைவார்கள் தமிழ்நாடு சொர்க்க பூமியாக மாறும் ஆகவே விக்கிரவாண்டி பகுதியிலே வாழுகிற என் தாய் தமிழ் உறவுகளை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமாம் மைக் சின்னத்தில் அதாவது முதல் பெட்டி முதல் பெட்டியில் ரெண்டாவது இடத்துல இருக்கும் சுற்றிலிருந்து எங்களுடைய பேச்சை கேட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களை முதல் பெட்டியில் போனீங்கன்னா ரெண்டாவது பட்டன் நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னம் அந்த மைக் சின்னத்திலே உங்கள் வாக்கை கொடுத்து நீங்கள் எவ்வளவு கேள்வி எழுப்புறீங்க எத்தனை பேர் என் தங்கச்சியிட்ட எதிர்கேள்வி கேட்டு மடக்கி மடக்கி கேள்வி கேட்குறீங்க உரிமையோடு நின்று எவ்வளவு பதில் சொல்கிறா அதுக்கெல்லாம் விடை வேணும் என்று சொன்னால் மைக் சின்னத்தில் வாக்களிங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன் நாம் தமிழர் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள்